I'm just gonna leave, 'cause baby I'm a lone ranger.
நல்லதா நாலு விஷயம். ஒண்ணு, உங்கள் தகுதியை அல்லது சிறப்பை உணரும் தகுதி இல்லாதவர்களிடம் நான் யார் தெரியுமா அப்படின்னு விளக்கம்லாம் கொடுத்துட்டு இருக்காதீங்க. அந்த விளக்கத்தால ஒண்ணும் விளங்க போறதில்ல, வேலையை பாருங்க. ரெண்டு, சொந்தக்காரன் என்ன நினைச்சா நமக்கு என்னன்னு பெரியவங்களுக்கு அட்வைஸ் பண்ற நாம தான் யாரோ ஒருத்தர் போடுற கமெண்ட்டுக்கெல்லாம் அப்செட் ஆகி முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு கவலையோட உட்காந்துருக்கோம். சரின்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இயல்பா கடந்து போங்க. இதுக்காகலாம் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. மூணு, அவர் பெரிய ஆளு, பணக்காரரு, அதனால அவருடைய குட் புக்ஸ்ல இருக்கணும் அப்படின்னு என்னென்னவோ ட்ரை பண்றோம். ஆனா அதை விட ரொம்ப முக்கியமானது உங்கள் அன்புக்குரியவர்களுடைய நம்பிக்கையை பெறுவதுதான். அந்த பணக்காரருக்கோ அல்லது பெரிய ஆளுக்கோ நீங்க நூத்துல ஒருத்தர், ஆனா உங்க அன்புக்கு உரியவருக்கு நீங்க தான் எல்லாமே. நாலு, அடுத்தவங்க நம்மளை எந்த அளவுக்கு மதிக்கிறாங்களோ அதுதான் நம்முடைய வேல்யூ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ற வேலைகளா பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க. ஒரு கட்டத்துல அது ஃபேக் ஆயிடும். உங்களுக்கு பிடிச்ச சந்தோஷமான வேலைகளை பாருங்க, லைஃப் ஹாப்பியா இருக்கும்.